சாரதாமாவை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ரொம்பவே பாவமாக தெரியுதோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. புதுசாக வந்தவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, சந்தானம் தான் என்னோட வந் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரியோட மொத்த குடும்பமும் இதை வந்து ஏற்றுக்கவே முடியலை. சந்தானம் மேலே அந்தளவுக்கு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அவர் இப்படி ப இப்படி பண்ணுற ஆள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பேசுகிறாங்க. ஆனாலுமே அந்த புதுசாக வந்தவங்க ஃபோட்டோ முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து காட்டுறாங்க. நீங்கள் வந்து சும்மா நாங்கள் சொல்கிறனால தான் ஏற்றுக்க மாட்டேறீங்க, இதோ அவர் எங்கள் கூட இருந்தப்போ எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் இது எல்லாத்தையுமே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்கவும் ஃபோட்டோவை பார்த்துட்டு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. யமுனா இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்போது நார்மலான விஷயம், இந்த மாதிரி ஃபோட்டோ எடிட்டிங்லாம், ஏன்னா இதை நாங்கள் நம்பவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாம்மா காவேரி எல்லாருமே அவங்கள பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்களால் கண்டிப்பாக போகவே முடியாது, உங்களுக்கு எப்படி இந்த வீட்டில் பங்கு இருக்குதோ அதே அளவு எங்களுக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உரிமையோடு பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே சாரதாம்மா காவேரி பயங்கர கோவப்படுறாங்க, ரொம்பவே சண்டை போடுறாங்க. இங்கே விஜய் வந்து இங்கே பாருங்க அத்தை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ரொம்பலாம் கோவப்படாதீங்க, போலீஸை வேணால் வர சொல்லி நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுமே வர வைக்கிறாங்க. இங்கே அவங்க சொல்கிற விஷயத்துலலாம் கேட்டுட்டு நம்ம சாரதாம்மா அப்படியே மயங்கியே விழுந்துடுறாங்க. அவங்களால அந்த விஷயத்த கொஞ்சம் கூட துளியளவு கூட ஏற்றுக்கவே முடியலை. சாரதாம்மா மயங்கி விழுகவுமே எல்லாருமே ரொம்பவே பயந்துடுறாங்க. அப்புறம் சாரதாம்மாவை தண்ணி ஊற்றி எழுப்பி விட்டு மறுபடியுமே பார்த்திங்கன்னா பிரச்சனை போயிட்டுருக்குது. இங்கே நம்ம காவேரி வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாமும் பொய் தான், பணத்துக்காக தானே இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு கேவலமாக இல்லை இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு அப்படி. விஜய் இருந்துக்கிட்டு காவேரி சாரதாம்மா எல்லாருமே சமாதானப்படுத்துகிறாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வேணாம், போலீஸை வர வச்சு நம்ம அவங்க மூலம் எதுனாலும் பேசிக்கலாம், எந்த ஒரு முடிவுனாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது வரைக்கும் நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்தவங்கள வெளியே போக சொல்கிறாங்க. ஆனால் அவங்களோட பையன் வந்து நாம் எதுக்காக வெளியே போகணும், நாங்களாம் போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவரும் ரொம்பவே திமிராக தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம விஜய் நிவின் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இவங்க இருக்கிறனால இங்கே எங்கள் அத்தைக்கு உடம்பு சரியில்லாமல் தான் போகுது, போலீஸ் தான் வர சொல்லியிருக்கிறோம், கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க, அவங்க வர வரைக்கும் நீங்கள் வெளியவே வெயிட் பண்ணுங்கள், வந்ததுக்கப்புறம் எதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அந்த அம்மா இருந்துக்கிட்டு அவங்க பையனை வாப்பா நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சாரதாம்மா ரொம்பவே கதறி கதறி அழுகுறாங்க. அவங்கள எப்படி என்ன சொல்லி சமாதானப்படுத்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு வந்து தெரியவே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து போலீஸுமே வந்துடுறாங்க. போலீஸ்கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து அந்த புதுசாக வந்தவங்க சொல்கிறாங்க. போலீஸுமே வந்து கேட்குறாங்க, நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த ஃபோட்டோ எல்லாத்தையுமே வந்து காட்டுறாங்க. உடனே இங்கே காவேரி சாரதாம்மா எல்லாருமே ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள் சார், அவங்க சொல்கிறது எல்லாமும் பொய் தான், எங்கள் அப்பா அப்படிப்பட்டவர் கிடையாது, அவர் ரொம்பவே நல்லவர், இவங்க அவர் இல்லாதனால இப்படிலாம் வந்து பணத்துக்காக வந்து பேசுகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த அம்மா இருந்துக்கிட்டு பணத்துக்காக பேசணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு அவசியம் இல்லை, அவருக்கு எங்களை விட்டால் யாருமே கிடையாது, கயத்தாறில் கூட நீங்கள் வந்து விசாரித்து பாருங்கள், அங்கே எல்லாருக்குமே தெரியும் அவரோட குடும்பம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனை வருஷமாக அவர் எங்களோட தான் வா வாழ்ந்துட்டு வந்தார். எப்போவாச்சும் நாலு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அவர் கொடைக்கானலுக்கு வந்து இந்த குடும்பத்தை பார்த்துட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னென்னமோ வந்து சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே போலீஸ்காரங்க வந்து காது கொடுத்து கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாமுக்கு கோவம் வருது. என்னங்க சார் இவ்வளோ தூரம் சொல்கிறோம், நீங்கள் பொய் சொல்கிறவங்க பேச்சை கேட்டுட்டு நிற்கிறீங்க, ஃபஸ்ட்டு அவங்கள இங்கேருந்து வெளியே போக சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவங்க சொல்கிறதையும் கேட்கணும்ல. இல்லை உங்களுக்கு தெரியாதா, இத்தனை வருஷமாக நீங்கள் இங்கே தானே ஒர்க் பார்க்குறீங்க, என் வீட்டுக்காரர் எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு வேணால் இது வந்து ஆச்சரியமாக புதுசாக இருக்கலாம், நம்ப முடியாத அளவுக்கு இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நாங்கள் நிறையா கேஸ் பார்த்துருக்கோம். அப்படி தான் இந்த விஷயத்தை இவங்க பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். வெளியே நல்லவங்க மாதிரி காட்டிக்குவாங்க, ஆனால் அவங்க பண்ண விஷயம்லாம் அவ்வளோ இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. சாரதாம்மா காவேரி இருந்துட்டு இங்கே பாருங்கள், யார் என்ன சொன்னாலும் எங்கள் அப்பா மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான விஷயத்த ஒருபோதுமே பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் சொல்கிறாங்க. சாரதாம்மாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உறுதியாக வந்து நிற்கிறாங்க. இந்த ஃபோட்டோவை வச்சு மட்டும் நாங்கள் வந்து நம்ப முடியாது, வேறு எதனாலும் உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கேட்கும்போது, இந்த மாதிரி கயத்தாரில் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க வேலை பார்க்குற இடத்துல, அவங்கக்கிட்ட வேணால் விசாரித்து பாருங்கள், அப்படி இல்லைன்னா இங்கே கூட இங்கே பசுபதினு ஒருத்தர் வந்து இருக்கிறாரு அவரோட ஃப்ரெண்டு, அவர்கிட்டயுமே வந்து கேட்டு பார்த்தா அவருக்கு தெரியும் விஷயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே இங்கே எல்லாருக்குமே வந்து விஷயம் புரியுது. இன்னும் இந்த பசுபதியை காணோமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இதெல்லாம் அவனோட வேலை தானா, அவன் சொல்லி தான் நீங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருக்குமே பசுபதி மேலே வந்து சந்தேகம் வருது. இல்லைங்க சார், அவருக்கு தெரியும், நான் ரெண்டு டைம் அவர்கிட்ட பேசியிருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. இப்போது வந்து நாங்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தோம், ஆனால் இவங்க எல்லாருமே கொடைக்கானலுக்கு போயிருந்ததா சொன்னாங்க அக்கம் பக்கத்தில். அப்புறம் ரீசெண்டாக தான் இவங்க இங்கே கொடைக்கானல் வந்ததும் வீடை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும், அதனால தான் நாங்கள் வந்து வந்தோம். வீட்டில் எங்களுக்குமே வந்து உரிமை இருக்குல்ல, அவரை விட்டால் எங்களுக்கு யாருமே இல்லை, இப்போ நான் பிள்ளைங்களை வச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறேன், எங்களுக்கு சொத்துல கண்டிப்பாக வந்து பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு யார் சொத்துல யாருக்கு பங்கு கேட்குற, அவ்வளோதாண்டி மரியாதை கிடையாது, ஏ காவேரி ஃபஸ்ட்டு இவர்களை இங்கே வெளியே திரட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே பயங்கரமாக நம்ம சாரதாம்மா வந்து அந்த அம்மா பேசுகிறத கேட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே நம்ம விஜய் நிவின் தான் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. போலீஸ் பேசிகிட்டு இருக்கிறாங்களா, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து சில டாக்குமெண்ட்டையே வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இதில் கூட வந்து எங்கள் அப்பா சைன் இருக்கும், வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதையுமே பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் நிவின் கூட அந்த ஃபோட்டோலாம் பார்த்துட்டு அது உண்மையான ஃபோட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பார். அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை சொல்லும்போது போலீஸ்காரங்களே வந்து நம்பிடுறாங்க. அவங்க பக்கம் தான் சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. சாரதாம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமும் கரெக்டாக இருக்குது, அவங்க சொல்கிறது தான் உண்மை, சரிங்களா? அவங்க அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துருங்க. உங்களுக்கு இந்த சொத்தில் எவ்வளோ உரிமை இருக்குதோ அதே அளவுக்கு அவங்களுக்குமே வந்து உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொ பேசுகிறது கொஞ்சம் கூட சரியே இல்லைங்க சார். அவங்க என்ன வேணாலும் வந்து பொய்யா ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர் மேலே வந்து பழியை தூக்கி போடுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இப்படிலாம் பேசுகிறது சரியே இல்லை. எங்களால் இதை ஏற்றுக்கவே முடியாது. நாங்கள் கண்டிப்பாக எங்கள் சொத்தில் வந்து அவங்களுக்கு பங்கே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நீங்கள் பங்கு குடிக்க கொடுக்கலைன்னா இது வந்து வேறு மாதிரி போக போகும் சட்டப்படி, பார்த்துக்கோங்க, அது உங்களுக்கு தான் மேலும் மேலும் பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லேடியோட பையன் ரொம்பவே மோசமாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், எதுனாலும் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வந்து பேசிக்கோங்க. அவர் மட்டும் இப்போ இருந்தார் அவரை வந்து நான் என்ன பண்ணியிருப்பேனே தெரியாது. அவர் சரியான ஏமாத்துக்காரன். எதுக்கு உங்களை கல்யாணம் பண்ணிவிட்டு எங்கள் அம்மாவை எதுக்கு வந்து ஏமாற்றணும்? ஃபஸ்ட்டு அவருக்கு கல்யாணம் ஆனது எங்களுக்கு எங்கள் அம்மாவுக்கு தெரியவே தெரியாது. தெரியாமல் தான் வந்து அவர் வந்து எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டாரு. எங்கள் அம்மாவை ஏமாற்றிட்டாரு. அப்போவே நாங்கள் எங்கள் அம்மா வந்து அமைதியாக இருந்துட்டாங்க அவர் மேலே இருக்கிற பாசத்தில் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து கதை சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம சாரதாம்மா காவேரிக்கு பயங்கர கோவம் வருது. காவேரி இங்கே பாரு, அவ்வளோதான் உனக்கு மரியாதை. எங்கள் அப்பா இல்லாத ஒரு காரணத்துக்காக நீ வந்து இல்லாத பொல்லாததை வந்து பேசி எங்கள் அப்பா மேலே பழியை தூக்கி போட்டுட்டு இருந்த, அவ்வளோதான், இந்த இடத்துலயே உன்னை வந்து கொன்றுவேன், கொன்று நான் வந்து ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி எதுக்காக இவ்வளோ கோவப்படுற, அமைதியாக இரு, நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து சாரதா இருந்துக்கிட்டு டைம் ஆகுது, நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸு கிளம்பலாம், இவங்ககிட்ட பேசுகிறது வேஸ்ட்டு தான் நம்மளுக்கு டைமு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்ப போகிறாங்க. இங்கே அந்த அம்மா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், இந்த வீட்டை நான் கண்டிப்பாக விற்கவே விட மாட்டேன். இந்த வீடு வந்து எங்களுக்கு ரொம்பவே முக்கியம், இதில் பங்கு இருக்குது, எங்கள் பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே போலீஸ்காரங்களுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாரதம்மா, காவேரி, கங்கா, யமுனா எல்லாருமே பயங்கரமாக வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அவங்கள அடிக்கிற அளவுக்கு வந்து போயிடுறாங்க. அந்த டைமில் வந்து பசுபதி வந்து வராரு. பசுபதி வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி பயங்கர கோவப்பட்டுட்டு, வந்துட்டியா, எல்லாத்தையும் காரணம் நீ தானே, நீ தானே இப்படிலாம் செட்டப் பண்ணி வச்சு எங்கள் அப் எங்கள் அப்பா பேரை கெடுக்கணும், எங்கள் நிம்மதியை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, நானே வந்து போலீஸ் வர சொன்னனால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். உங்கள் மேலே எனக்கு அவ்வளோ கோவம் இருக்குது தான், என்ன இல்லைன்னு சொல்ல, நான் பழி வாங்குறதுக்கு நேரம் வரும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
எதுக்காக எல்லா விஷயத்துலையும் என் மேலே வந்து பழியை தூக்கி போட்டுட்ருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, உன்னோட நடிப்பெல்லாம் அங்கிட்டு போயிட்டு வை, எங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி கேவலமான வேலையை நீ மட்டும் தாண்டா பார்ப்ப, வேறு யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியுமே அடிக்கிறதுக்காக போயிடுறாங்க. போலீஸ் வந்து தடுத்துறாங்க. ஏன் நீங்கள் வந்து இப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? அவரை நாங்கள் நான் தான் வர சொன்னேன் அவர்கிட்ட விசாரிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இவன் சொல்கிறது எதுவும் உண்மையாக இருக்காது, இவன் செட்டப் பண்ணி தான் அந்த குடும்பத்தை வந்து வர வச்சுருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா? இல்லைன்னா வந்து உங்கள் மேலே வந்து கேஸ் போட்டு நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க. போலீஸ் இருக்கும்போது நீங்கள் இப்படி பண்ணால் அப்போது எங்களுக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பசுபதி கிட்டேருந்து விசாரிக்கிறாங்க, இவங்கள தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நல்லாவே தெரியுமே, இதுவும் எனக்கு ஒரு தங்கச்சி தான், அதாவது அந்த சந்தானம் இருக்கிறார்ல அவரோட ரெண்டாவது ஒய்ஃப் தான் இந்த பொண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அண்ணே எப்படின்னே இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும்ல எல்லாமும் நடந்த விஷயங்கள்லாம், பாருங்கள் நான் என்ன தான் சொன்னாலும் இவங்க யாருமே கேட்க மாட்றாங்க, ஏதோ நான் பணத்துக்காக நடிக்க வந்த மாதிரி அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க, மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குண்ணா. அவர் இருக்கும்போதே எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தா எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்காது, இப்போ நாங்கள் இந்த மாதிரிலாம் அசிங்கப்பட்டிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே நம்ம பசுபதி இருந்துக்கிட்டு, தங்கச்சி நீ எதுக்குப்பா ஃபீல் பண்ணுற, பண்ணாதான் அண்ணன் வந்துட்டேல, அண்ணனுக்கு தெரியும்ல எல்லாமும், நீ எதுக்கு கவலைப்படுற? எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா, ஆனால் உங்களை எப்படி வந்து காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் வந்து நான் தவிச்சு போயிட்டுருந்தேன். சரியான நேரத்தில் நீங்களே இங்கே வந்துட்டீங்க, நீங்களாச்சும் எல்லாருக்கிட்டேயுமே உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே போலீஸ்காரர்கிட்ட வந்து பசுபதி வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி சந்தானத்தோட ஒய்ஃப் தான் இவங்க, அவங்க சொல்கிறது எல்லாமும் பொய் தான். இந்த வீட்டில் இந்த சாரதாம்மா பிள்ளைங்களுக்கு எவ்வளோ உரிமை இருக்குதோ அதே மாதிரி இந்த அம்மாவுக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கும் உரிமை இருக்குது. ஏன்னா சந்தானம் தான் இவங்களோட ஹஸ்பண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே இங்கே காவேரி சாரதாம்மா வந்து கோவப்படுறாங்க. இங்கே பாரு, நீ ஒரு வார்த்தை நீ பேசணுன்னா உனக்கு அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. ஏன்டா இப்படி தொடர்ந்து எங்களுக்கு நிம்மதியே இல்லாமல் வந்து பிரச்சனையை கொடுத்துட்ருக்குற? இந்த விஷயத்தில் கண்டிப்பாக உன்னோட தலையீடு தான் இருக்கும், மற்ற எதுவுமே கிடையாது. யாரையோ வந்து பணத்தை கொடுத்து வந்து நீ இப்படிலாம் பண்ண வைக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, தேவையில்லாமல் என் மேலே பழியை தூக்கி போட வேணாம். ஏன்னா இவங்களை வந்து எனக்கு முன்னாடியே தெரியும், இந்த தங்கச்சியை. ப சந்தானம் என்கிட்ட எல்லாமும் சொல்லியிருக்கிறான், உங்ககிட்ட கூட அவன் நிறையா விஷயங்களை மறைச்சிருப்பான். ஆனால் அவன் வந்து என்னோட உயிர் நண்பன் நல்லாவே தெரியும்ல, அவன் என்கிட்ட எந்த விஷயத்தையுமே மறைக்கவே மாட்டான். அதே மாதிரி தான் இந்த விஷயத்த கூட வந்து சொல்லியிருக்கிறான், நானே இவங்ககிட்ட வந்து பேசியிருக்கிறேன் இந்த தங்கச்சிக்கிட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நீ தானே என் வீட்டுக்காருக்கு உயிர் நண்பனா? அவர் உயிரை எடுத்த நண்பனே நீ தானடா. உன்னை அவர் மலை போல் நம்பினார். அவரை ஏமாற்றி அவரை கொன்று புட்டியேடா படுபாவி, நீலாம் நல்லா இருப்பியா? கஷ்டத்து மேலே கஷ்டம் எங்களை கொடுத்து நிம்மதியே இல்லாமல் எங்களை வச்சிருக்கிறியேடா. உன்னெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே வந்து ஆவேசப்படுறாங்க நம்ம சாரதம்மா. எங்கள் நம்ம விஜய் நிவின் அத்தை கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த விஷயத்துக்கு பின்னாடி இவன் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நாங்கள் இவனை வந்து விட மாட்டோம். இவன் எங்கள் கையால் நிறையாவே அடிபட்டுட்டான், ஆனாலும் திருந்த மாட்டேன். இவ்வளோ தூரம் அசிங்கப்பட்டுமே இவன் வந்து இப்படி எதனால ஒரு விஷயம் பண்ணியிருந்தானா நான் கொன்னுட்டு இவனை ஜெயிலுக்கு போயிடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தம்பி நீங்களாம் எதுவும் இவனை பண்ண வேணாம், நானே என் கையால் இவனை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுறேன். நீங்கள் வாழ வேண்டிய பிள்ளைங்க, எனக்கு என்ன வாழ்க்கை, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இவனை கொன்னாலும் என் ஆத்திரம் அடங்கவே அடங்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே போலீஸ்காரர் இருந்துக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிரு, த தயவு செஞ்சு வாயை மூடுறீங்களா? ஒரு போலீஸ்காரன் நின்றுட்டு இருக்கிறேன், நீங்கள் வந்து கொலை பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்களே, அப்போது உங்களுக்கு எவ்வளோ தைரியம்? இங்கே பாருங்கள், இந்த விஷயத்தில் வந்து நான் சொல்கிறத கேளுங்க, இதுதான் என்னோடய முடிவு. ஏன்னா அதுக்கு மேலே வந்து நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நீங்கள் வந்து வர மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அம்மா சொல்கிற எல்லா ஆதாரத்தையும் வச்சு இந்த அம்மா சொல்கிறது உண்மைதான். இப்போதைக்கு இந்த பிரச்சனை முடியாமல் நீங்கள் வந்து வீட்டை விற்க முடியாது. அப்படி வீடை விற்கணும் முயற்சி பண்ணாலும் அவங்க சொல்கிற கண்டிஷனுக்கு நீங்கள் வந்து ஒத்து ஒத்து வரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொல்கிறத கேட்ட நம்ம சாரதாம்மாவுக்கு அப்படியே பயங்கர கோவம் தான் வருது. இவ சொல்கிற பேச்சை நான் எதுக்காக கேட்கணும், இது என்னோட வீடு, என் புருஷனோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அதே இதை தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏம்மா உங்களுக்கு சொன்னால் புரியாதா, பைத்தியம் பிடிச்சி போச்சா? நான் தான் சொல்கிறேன்ல, அவங்களும் உங்கள் ஹஸ்பண்டோட ஒய்ஃப் தான், சரியா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் நீங்கள் பேசுனதையே பேசி என்ன டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. சரிங்க சார், நீங்கள் போங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவு இன்னும் எங்களுக்கு வந்து எங்களால் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியலை இவங்க சொல்கிறது எல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் முடிஞ்சால் உண்மையை கண்டுபிடிக்கிறோம், சரிங்களா? உங்கள் பக்கத்தில் இருந்து நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போலீஸ்காரங்க கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அந்த புதுசாக வந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு உரிமை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே அவங்க இஷ்டத்துக்கு தெரிஞ்சிட்ருக்குறாங்க. பசுபதி இருந்துக்கிட்டு அப்படியே நக்கலாக காவேரியோட குடும்பத்தை பார்த்து சிரிக்கிறாரு. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு என்ன ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறியோ, இனி எத்தனை நாள் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜயுமே வராங்க. இங்கே பாரு, என்னடா இத்தனை நாள் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே நினச்சோம். இப்போது நீ ஏதோ ஒரு வேலை பார்க்குற, என்ன எங்களுக்கு தெரியாத மாதிரி கண்டுபிடிக்கிறேன் சீக்கிரமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் நிவின் எல்லாருமே வந்து பசுபதி கிட்ட வந்து சவால் விட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பசுபதி எதுவுமே பதில் பேசாமல் அப்படியே நக்கலாக சிரிச்சுட்டு போகிறாரு. அந்த சிரிப்புக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. காவேரி ரொம்பவே யோசிக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதம்மா பார்த்தீங்கன்னா பசுபதியோட ரூமுக்கு போயிட்டு மனசுடைஞ்சு போயிட்டு உட்காந்துடுறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா காவேரிக்கு இந்த வீடு வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்தாங்க. இந்த வீடு யார் கைக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இப்படிலாம் நடக்கிறத நினச்சி நம்ம காவேரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நம்ம விஜய் தான் பார்த்திங்கன்னா காவேரிக்கு வந்து ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. காவேரி, நாங்கள் தான் இருக்கிறோம்ல, அப்படிலாம் விட்டுற மாட்டோம், கண்டிப்பாக அந்த வீடு வந்து உங்களுக்கு தான். என்ன இந்த வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நான் வர விட மாட்டேன், நானும் நிவினும் பார்த்துக்குறோம், உங்கள் மாமா இங்கே இல்லை தான், அந்த இடத்துல நாங்கள் இருந்து எல்லாமும் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரியுமே ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. பாவங்க அம்மா, இப்படி ஒரு விஷய விஷயத்தை யாராலையாச்சும் தாங்கிக்க முடியுமா? அம்மாவால் எப்படிங்க முடியும்? அவங்கள பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கங்கா யமுனா அவங்களுக்கு நடக்கிற விஷயங்களை பற்றிலாம் கவலை இல்லை, பணக்கவலை. இப்படி நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையக்கா, அந்த வீடை விற்று தொலைஞ்சிட்டு நமக்கு பணம் வரும், அதை வச்சு நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தால் இப்போ புதுசாக இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குது, இப்போ நம்ம என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா புலம்பிகிட்டு இருக்கிறாங்க.